என் தங்கப்பிள்ளையே, தேய்பிறை சஷ்டி மற்றும் தேய்பிறை பஞ்சமியினுடைய இந்த வெற்றி விடியலில் இந்த வராகி உனக்கான வெற்றி செய்தியோடு இந்த தாயானவள் கைகளில் உனக்கான வேண்டுதலையும் நிறைவேற்றி கொண்டு வந்திருக்கின்றேன். என் பிள்ளையே, இன்று இந்த சனிக்கிழமையில் என் பிள்ளை உன் வராகியான என்னையும் முருகப்பெருமானையும் வணங்கி உன்னுடைய வேண்டுதலை மிக விரைவாக நிறைவேற்றி கொள்ள வேண்டிய நேரம். அரிதாகத்தான் சில தினங்கள் இப்படி உனக்கு கிடைக்கும். இன்று காலை தேய்பிறை பஞ்சமி திதியோடு ஆரம்பித்தாலும் இன்று இரவானது சஷ்டியோடு உனக்கு முடியும். ஆனால் பகல் நேர பூஜைக்கு உரியவரான முருகப்பெருமானை நாளை காலையில் நீ வழிபடுவதுதான் மிகவும் நல்லது. என் பிள்ளையே, என் குழந்தை, உன் வாழ்க்கையில் நடந்து கொண்டிருக்கின்ற ஒரு சில விஷயங்கள் இன்று உனக்கு மிக முக்கிய முடிவை எட்டப் போகின்றது. உனக்கானவைகள் எல்லாம் உன்னை வந்து சேரப்போகின்ற நேரம் இந்த வராகி உன் வாழ்க்கையில் நடத்தக்கூடிய அற்புதம் என்று இவையெல்லாம் இன்று உன்னை திக்குமுக்காடச் செய்யப் போகின்றது. நாம் நினைத்தவையெல்லாம் நம் கைகளில் கிடைத்து விடுகிறது என்றால் அதைவிட சந்தோஷம் வேறென்ன இருக்கின்றது? என் பிள்ளையே, இதைவிட இந்த வாழ்க்கையில் உனக்கு மனநிறைவான விஷயம் வேறென்ன இருக்கப் போகின்றது? தான் ஆசைப்பட்டது சற்றும் மாறாமல் அப்படியே கிடைக்கிறது என்றால் அதுதானே உனக்கு சந்தோஷம். என் பிள்ளையே, நீ எடுத்த ஒவ்வொரு முயற்சியும் உன் வாழ்க்கையில் உனக்கு நல்ல பலன்களை கொடுத்து விட்டது. அது மட்டுமல்ல, நேற்று உன் தாயானவள் எனக்கு நீ செய்த பூஜைகள் என் மனதை அந்த அளவிற்கு குளிர வைத்தது. நிறைய குழந்தைகள் அம்மாவிற்கு பிடித்த நெய்வைத்தியங்களை எல்லாம் படைத்தார்கள். நிறைய குழந்தைகள் கொஞ்சமாக படைத்தாலும் மனதார என்னை வணங்கினார்கள். ஒரு சிலர் எதுவுமே படைக்கவில்லை என்றாலும் எனக்கு தீபத்தை ஏற்றினார்கள். இன்னும் சில குழந்தைகள் எதுவுமே செய்யவில்லை, ஆனால் மனதார என்னை வணங்கினார்கள். அம்மா தாயே, நீ அன்றி எனக்கு வேறு யாரும் இல்லை என்று என்னிடத்தில் சொன்னார்கள். என் பிள்ளையே, நான் எதுவும் வைக்காதவர்களையும் சரி, எல்லாம் படைத்தவர்களையும் சரி, என்னை உண்மையாக நினைத்திருந்தால் நிச்சயமாக அவர்களுக்கு நான் முழுமையான அன்பை கொடுக்கின்றேன். இல்லை, பஞ்சமி திதி வந்துவிட்டது, இந்த வராகியானவளுக்கு இன்று நாம் இதையெல்லாம் செய்ய வேண்டும் என்று கடமைக்கே என்று செய்திருப்பார்களானால் நிச்சயமாக இந்த தாயானவள் அதை ஏற்றுக்கொண்டிருக்க வாய்ப்புகள் மிகவும் குறைவு.
என் தங்கமே, அதற்காக உன்னை நான் கண்ணெடுத்து பார்க்கவில்லை என்று ஒரு நாளும் நினைத்து விடாதே. நாம் எதையும் செய்யவில்லையே, நம் தாயானவள் நம்மை பார்த்திருப்பாளா என்று நினைக்காதே. என் பிள்ளையே, உண்மையில் ஒரு தாய் எப்படி இருக்க வேண்டும் தெரியுமா? நன்றாக இருக்கின்ற தன் பிள்ளையை விட நலிவடைந்த குழந்தையை தூக்கிவிட வேண்டும். நலிவடைந்த குழந்தையின் மீது அக்கறை காட்ட வேண்டும். அந்த பிள்ளைக்கு வாழ்க்கைக்கு நல்ல வழியை காண்பித்து கொடுக்க வேண்டும். அதுதான் உண்மையான தாயானவளினுடைய அன்பு. அந்த வகையில் என் பிள்ளை உன் மீதுதான் என்னுடைய பார்வை இருக்கின்றது என்பதனை மறந்து விடாதே. என் பிள்ளை செய்கின்ற செயல்களில் கவனங்கள் அதிகமாக இருக்க வேண்டும். உன் கவனத்தை திசை திருப்பவும் நீ செய்கின்ற செயலை குழப்பிவிடவும் ஒரு கூட்டமே உன்னை சுற்றி எப்பொழுதும் நிற்கின்றது. இந்த கூட்டத்தை உருவாக்கியதும் நீதான். அதையும் இல்லை என்று உன்னால் மறுக்க முடியாது. இந்த அளவிற்கு உன் வாழ்க்கையில் கஷ்டங்களை கொடுக்க இவர்கள் துணிந்திருக்கிறார்கள் என்றால் அது நீ கொடுத்த இடம் என்பதனை மறந்து விடாதே. இனியும் இந்த தவறுகள் வாழ்க்கையில் நடக்காமல் இருக்க வேண்டும் என்றால் என் பிள்ளை நீ இன்னமும் அதிகமான முன்னேற்றத்தை அடைய வேண்டும். நீ முன்னேறி செல்ல செல்ல உன் அருகில் நிற்க பயம் வந்துவிடும். நாம் இவர்களை எங்கோ தள்ள வேண்டும் என்று நினைத்தால் இவர்கள் மேலே வந்து கொண்டிருக்கின்றார்களே என்று சொல்லி அவர்களுக்குள் பயம் வந்துவிடும். என் பிள்ளையே, இது போன்ற இந்த சூழ்நிலை இந்த வாழ்க்கையில் உனக்கு தருகின்ற சந்தோஷம் என்னவென்று நீ புரிந்து கொள்ள வேண்டிய காலகட்டம் வந்துவிட்டது. ஏனென்றால் நமக்கு ஒரு எதிரியோ ஒரு துரோகியோ இருந்தால் மட்டும்தான் நாம் அடுத்தது என்ன செய்ய வேண்டும் என்று யோசிப்போம் அல்லவா? இல்லை என்றால் அப்படியே கிடப்பில் போட்டு போட்டு என்று வெற்றி கிடைக்கின்றதோ அன்று கிடைக்கட்டும் என்றல்லவா இருந்து விடுவோம். ஒரு துரோகத்தை சந்தித்து விட்டோம் என்றால் அப்பொழுதுதான் உன்னுடைய மனது சுறுசுறுப்படையும். அப்பொழுதுதான் உன்னுடைய மனது தான் என்ன செய்ய வேண்டும் என்று உன்னிடத்தில் சொல்லும். நாம் நினைக்கின்ற விஷயங்களை எல்லாம் எப்படியாவது நடத்தி முடிக்க வேண்டும் என்று இந்த வாழ்க்கை உன்னிடத்தில் பேசும். அப்படி இருக்க என் பிள்ளை, எதற்கும் நீ கலங்க வேண்டிய அவசியம் இல்லை. நீ சரியான பாதையில் சென்று கொண்டிருக்கின்றாய். சரியான மனிதர்களைத்தான் சந்திக்கின்றாய். கஷ்டங்களை கொடுப்பவர்களும் உன் வாழ்க்கைக்கு சரியானவர்கள்தான்.
இவர்கள் கொடுக்கின்ற கஷ்டம்தான் இன்னமும் உன்னை ஓட வைத்து கொண்டிருக்கின்றது, முன்னேற வைத்து கொண்டிருக்கின்றது என்பதனை புரிந்து கொள். என் பிள்ளையே, தெய்வத்தை அதிகமாக நம்புகின்றோம். எந்த ஒரு பூஜைகளையும் விட்டு வைத்தது கிடையாது. எல்லாவற்றையும் பார்த்து பார்த்து செய்து கொண்டிருக்கின்ற நமக்குத்தான் சோதனைகள் அதிகமாக வருகின்றது என்று என் பிள்ளை யோசிக்கின்றாயல்லவா? என் தங்கமே, அதுதான் சரியும் கூட. ஏனென்றால் உன் பக்கம் தெய்வத்தின் பார்வை இருப்பதனால்தான் உனக்கு சோதனைகள் அதிகமாக இருக்கின்றது. சோதனைகள் உச்சத்தை தொடும் பொழுது உன் வாழ்க்கையில் உன்னை ஆட்டி படைத்த பிரச்சனையும் உச்சத்தை தொட்டு கொண்டிருக்கின்றது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எல்லா நேரமும் சூழ்நிலைகளும் உனக்கு எதிராகவே இருந்தாலும் சரி, நீ வணங்குகின்ற தெய்வம் உன்னை கடைசி நொடியிலாவது வந்து காப்பாற்றி விடும் என்பதனை நீ மறந்து விடாதே. சட்டென்று ஒரு நல்லது நடக்கும் பொழுதுதான் தெய்வ சக்தி என்னவென்று புரியும். இழுத்தடித்த ஒரு விஷயம் நீ எதிர்பார்க்காத நேரத்தில் உனக்கு முடிவினை கொடுக்கும் பொழுது அந்த நொடி தெய்வத்தை நீ உணரலாம். உன் மனதில் நம்பிக்கை இருந்தால் மட்டும்தான் இவையெல்லாம் சாத்தியம் என்பதனை புரிந்து கொண்டு இன்று என் பிள்ளை செய்ய நினைக்கின்ற ஒவ்வொரு செயலிலும் மனதில் கவனத்தோடும் தெளிவான எண்ணங்களோடும் செய்ய வேண்டும். நீ என்ன நினைத்து எந்த ஒரு விஷயத்தை அடைய முயற்சி செய்தாலும் சரி, உண்மையில் அந்த விஷயம் உன் வாழ்க்கையில் வரும் பொழுது இதுவெல்லாம் பெற்றுக்கொள்வதற்கான தகுதி உனக்கு இருக்கின்றதா என்று சற்று சிந்திக்க வேண்டும். தகுதியா, அது என்ன என்று கேட்கின்றாயா? என் பிள்ளையே, இதுதான் நம் வாழ்க்கை, இப்படித்தான் நம் வாழ்க்கையில் இருக்க வேண்டும் என்று நினைத்து விட்டால் உடனடியாக அதை பெற வேண்டும் என்று துடிப்பதை விட அதை பெறுவதற்கான உன்னுடைய தகுதிகளை நீ வளர்த்து கொண்டே சென்றாயானால் அது தானாகவே உன்னை வந்து சேர்ந்து விடும் என்பதுதான் உண்மை. ஒருவரின் மீது ஆசைப்படுகின்றாய், அவர்கள் உனக்கு கிடைக்க வேண்டும் என்றால் வாழ்நாள் முழுவதும் அவர்களை சந்தோஷமாக வைத்து கொள்வதற்கு என்ன செய்ய வேண்டுமோ அந்த தகுதியைத்தான் நீ வளர்த்து கொள்ள வேண்டும். பணம் மட்டும் வாழ்க்கை அல்ல, நல்ல குணமும் வேண்டும். அந்த குணத்தை நீ செதுக்கிக்கொள். கையில் கிடைத்து விட்ட பிறகு எக்காரணம் கொண்டும் பிரச்சனைகளை சொல்லி பிரிந்து விடக்கூடாது. வாழ்க்கை ஒரு முறைதான் என்று நினைத்து இந்த வாழ்க்கை முழுவதும் இவர்கள்தான் என்று யோசித்து என் பிள்ளை அதன் பிறகுதான் வாழ்க்கையையே நீ ஆரம்பிக்க வேண்டும். இல்லாத பட்சத்தில் தேவையில்லாத எந்த ஒரு செயல்களையும் செய்து உன் வாழ்க்கைக்கு நீயே முடிவினை கட்டிவிடக்கூடாது.
பொக்கிஷமாக நினைக்கக்கூடிய விஷயங்களை ஒரு நாளும் காலில் போட்டு மிதிக்கக்கூடாது. கிடைக்கின்ற ஒவ்வொன்றும் உனக்கு பொக்கிஷம்தான். உன் வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் தெய்வம் உனக்கு கொடுத்த வரம்தான். பிரச்சனைகள் அதிகமாக வந்துவிட்டால் தெய்வம் உன் அருகில் நெருங்கிக் கொண்டிருக்கின்றது என்பதனை நீ புரிந்து கொள்ளலாம். எந்த இக்கட்டான நிலையிலும் மனதை தளர விடாமல் எப்பேற்பட்ட சந்தர்ப்பத்திலும் நீ வணங்குகின்ற தெய்வம் உன்னை கைவிடாது என்பதனை புரிந்து கொண்டு என் பிள்ளை தைரியமாக ஒவ்வொரு விஷயத்தையும் நீ செய்ய தொடங்கு. என்றென்றும் உன்னை இந்த வராகி வழிநடத்துவாள். நீ கேட்ட ஒன்றை நான் நிச்சயமாக உனக்கு தருகின்றேன். என் தங்கப்பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு.